வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் மகன் போட்டியிடுவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் இடியை இறக்கும் விதமாக சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஓபிஎஸ் அவர்களது அறிவிப்பு அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டிருந்தது. ஆனால் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்படுமா? தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். இதற்கான பதிலை தற்பொழுது தேர்தல் ஆணையம் கொடுத்துள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் தற்பொழுது வரை அதிமுகவில் உயர் பதவிகளாக இருந்து வருகிறது. பொதுச் செயலாளர் பதவி நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் அவர்கள் கொடுக்கலாம் என்றும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் இருக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இப்பேற்பட்ட சூழலில் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை கட்சியில் இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திற்கு கடிதங்களை அனுப்பினால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வழக்கை எதிர்த்து போராடுவார் என்றும், இதனால் ஓபிஎஸ் அவர்கள் புதிய சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் பலா சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் அவருக்கு அதே சின்னம் ஒதுக்கப்படலாம், தனது மகனுக்கும் அதே சின்னம் ஒதுக்கப்படலாம் என்ற தற்பொழுது நீதிமன்றம் மூலம் ஓபிஎஸ் அவர்கள் முயற்சி செய்து வருகிறார். அதிகபட்சம் இரட்டை இலை சின்னம் கிடைக்கலாம், இல்லை என்றால் பலா சின்னத்தில் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் போட்டியிடலாம். சரி, ஏன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் போட்டியிட வேண்டும், வேறு எந்த ஒரு நபரும் கிடையாதா என்று பார்த்தால் நிச்சயமாக ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது முகத்தில் கரிபூசும் விதமாக மாறும். காரணம், யாரை ஒதுக்கினார்களோ, யார் அதிமுகவில் இருந்தால் வெற்றியடைய முடியாது என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு எதிராக இந்த இடைத்தேர்தலில் நாங்கள் களத்தில் இறங்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவி அதிமுகவின் தொண்டர்களை எங்களது பக்கத்தில் ஆணித்தரமாக நிறுத்த வைப்போம் என்ற சபதத்தை தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் போட்டுள்ளார். இந்த ஒரே ஒரு அறிவிப்பு ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் பேரிடியே அமைந்திருக்கிறது. காரணம், எடப்பாடியால் முடியாதது ஓபிஎஸ் அவர்கள் இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறார் என்றால் நிச்சயம் இது மிகப்பெரிய ஒரு ஜெயலலிதா அவர்களது பாணியை பின்பற்றுகிறார் என்று அர்த்தம். வெற்றியோ தோல்வியோ களத்தில் இறங்கி சந்திப்பதுதான் வீரம் என்றும் கூறி.